எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் ரச ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுவும் ஒரு வித்தியாசமான முறையில். வேலை செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அலாதியாக இருக்கும். ரச ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. மிளகுடைய காரம் அதிகமாக வேணும்னா கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு கூட நம்ம சேர்க்கிறா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூட நல்லா பழுத்த தக்காளி பழமாக 2 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தேவையான அளவுக்கு புளியை அதனுடைய விதையும் நாரையும் நீக்கிட்டு சேர்த்துக்கிடலாம். இப்போ அடுத்ததாக 2-3 இனுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது கூடயே 10-12 பூண்டு பற்களை தோலோடு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பச்சை மிளகா வாசனைக்காக சேர்த்துக்கிடலாம், மிஸ் பண்ணாமல் பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு இதை அரைச்சிக்கிடுவோம். அரைக்கிற பக்குவம் ரொம்பவே முக்கியம். அப்படியே மாவு மாதிரி அரைச்சிடாதீங்க. அதில் மிளகு சீரகம்லாம் 1-2 அப்படியே நைப்பட்டும் நைப்படாமலும் இருந்தது மாதிரி இருக்கணும். இப்போ எந்த பாத்திரத்தில் rasam செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்ச கலவையை சேர்த்துக்கிட்டு மிக்சி ஜார்லேயும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதை நல்லா கலக்கிட்டு டேஸ்ட் பாருங்கள். நம்ம தக்காளி பழம் புளிலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் புளிப்பினுடைய சுவை அதிகமாக இருக்கும். இப்போ அதுக்கு தகுந்ததுபடி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவைப்பட்டால் நம்ம உப்பும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி தழைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தமல்லி தழைகள் இந்த ரசத்துக்கு ரொம்பவே முக்கியம். அதை மிஸ் பண்ணாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான தழைகளாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுங்க. rasam எப்போவுமே கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டுச்சோம் அப்படின்னா அது கடுத்தது மாதிரி ஆயிரும். அப்படியே நொரக்கூடி வர்ற அளவுக்கு பார்த்துக்கோங்க. நொரக்கூடி வர்ற சமயத்தில் இதுக்கு ஒரு தாளி பொண்ணு கொடுத்துடலாம். அதுக்காக ஒரு கடாயை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு எண்ணெய் அதிகமாக சேர்க்கக்கூடாது. எண்ணெய் சூடேறவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு 2-3 வரமிளகாவும் 2-3 எனக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. வெந்தய பொடி இருந்தாலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். ரசத்துக்கு அதனுடைய மனம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி சேர்த்துக்கோங்க. இதை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கடையில் உள்ளது இல்லை வீட்டில் உள்ளது எதுனாலுமே நம்ம போட்டுக்கிடலாம். இதை கருக விட்டுறாதீங்க. தீயை ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த சமயத்தில் நுர கூடி வருது பாருங்க. இப்போ நம்ம இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ரசத்தினுடைய வாசனை பார்த்தீங்கன்னா கம கமன் இருக்கும். நம்ம ரொம்ப ஹெவியான ஃபுட், அதாவது பீஃப், மட்டன், சிக்கன் இதை மாதிரிலாம் சாப்பிட்டு அன்னைக்கெலாம் இந்த ரசத்தை வச்சு ஒரு கிளாஸ் குடித்தா கூட ஜீரணிக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரச ரெசிபி ஒரு சோம்பேறி ரச ரெசிபின்னே சொல்லலாம். கண்டிப்பாக வீட்டில் rasam வச்சிங்க அப்படின்னா இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.